எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைத்து தங்களது வெற்றியை நிரந்தரமாக்க பாஜக மேற்கொண்ட சதி முயற்சியே தொகுதி மறுசீரமைப்பு என்றும், புதிய பாராளுமன்றத்தில் எட்நூத்தி நாற்பத்தெட்டு இருக்கைகள் போடப்பட்டதே அதற்காகத்தான் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சதியை முன்கூட்டியே அறிந்து எதிர்க்கட்சிகள் ஆளும் முதல்வர்களை அழைத்து மாநாடு நடத்தி பிஜேபியின் சதி முயற்சிகளை தடுத்து நிறுத்தியுள்ளார் என்று முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு முத்தரசன் பாராட்டு தெரிவித்துள்ளார். முன்னதாக சென்னை ஆர்கே நகரில் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு நிறைவு நினைவு நாளையொட்டி அனைத்திந்திய இளைஞர் மாணவர் பெருமன்றங்களின் இரத்த தான நிகழ்ச்சியை இன்று அவர் துவக்கி வைத்தார். இந்த இந்த நிகழ்ச்சியில் Toptucker tamilnadu யூடியூப் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த முத்தரசன் இவ்வாறு கூறினார். தெர்மாகோல் விவகாரத்தில் அதிகாரிகள் சொன்னதைத்தான் நான் செய்தேன் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியிருப்பது குறித்து கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், அதிகாரிகளை அமைச்சர்தான் இயக்க வேண்டும், அமைச்சரை அதிகாரிகள் இயக்கக்கூடாது என்று அவர் கூறினார். முன்னதாக நடைபெற்ற இரத்த தான முகாமில் பங்கேற்றவர்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் மு வீரபாண்டியன், கலை இலக்கிய பெருமன்ற நிர்வாகியும் திரைப்பட இயக்குநருமான கவிதா பாரதி, கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் வேம்புலி வெங்கடேஷ், முன்னாள் மாவட்ட செயலாளர் எம் எஸ் மூர்த்தி, மாமன்ற உறுப்பினர் ரேணுகா செல்வம், மாவட்ட துணை செயலாளர்கள் ஜெய்சங்கர், சுப்பிரமணி மற்றும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற, மாணவர் பெருமன்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கிடையாது. கொடுத்துட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த இரத்தம் தானம் வழங்குகிற முகாம் நடைபெறுகிறது. ஏறத்தாழ நாலாயிரத்திலிருந்து ஐயாயிரம் மாணவர்களும் இளைஞர்களும் இரத்த தானத்தை வழங்குகிறார்கள். அவர்கள் மேற்கொண்டிருக்கிற முயற்சி என்பது மிகச்சிறந்த முயற்சி, பாராட்டத்தக்க முயற்சி. இது இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வழங்குவதென அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே தனித்தனியாக வழங்கி கொண்டிருந்தார்கள். வடசென்னை மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் நூறு முறை வழங்கியிருப்பதாக கூறுகிறார். இங்கே இரத்த தானம் வழங்குகிறவர்கள் பலரும் இருபத்தி மூன்று தடவை வழங்கியிருக்கிறோம், இருபத்தி ஐந்து தடவை வழங்கியிருக்கிறோம் என்று பெருமிதமாக சொல்கிறார்கள். இது தனித்தனியாக நடைபெற்றுக் கொண்டிருந்ததை ஒரு ஒருங்கிணைத்து ஒரே நாளில் எல்லா மாவட்டங்களும் வழங்குவது என்று முடிவு செய்து அதன் அடிப்படையில் இந்த காலை ஒன்பது மணி முதல் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த இரத்த தானம் வழங்குகிற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தருமபுரியில் எண்ணிக்கையில் அதிகமாக கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரே நாளில் அதற்கான வசதி இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நூறுக்கு ஐம்பது பேர் வீதம் ரத்தத்தை எடு நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லி தொடர்ச்சியாக ஒரு வார காலத்திற்கு அங்கே ரத்தம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இப்படியே ஒவ்வொரு மாவட்டத்திலும் நானூறு, ஐநூறு, முந்நூறு, ஆயிரம் என்கிற அடிப்படையில் மாணவர்களும் இளைஞர்களும் இது பங்கு பெறுவது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. இந்த மாதிரி சேவையெல்லாம் செய்ய வேண்டும் என்கிற உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இளைஞர்களை மாணவர்களை குறைத்து மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ பழைய காலத்தில் போராடினார்கள், இந்த காலத்தில் போராடவில்லை என்றெல்லாம் அதற்கு பொருள் அல்ல. இன்றைக்கும் அவர்கள் தீவிரமான முறையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராடுகிற பொழுது குறிப்பாக ஒரு புரட்சிகரமான அமைப்புகளோடு ஒரு சமூக மாற்றத்திற்காக போராடக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் போன்ற அமைப்புகளோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று போராடுகிறார்கள். பார்க்கிறோம், சாலைகளில் நடந்து போகக்கூடிய அல்லது இருசக்கர வாகனத்தில் போகக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பார்க்கிறோம். யார் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் அவர்கள் சேகுவரா படத்தை மணியல்ல அணிந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு சமூக மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கிற ஒரு உணர்வு நாளுக்கு நாள் மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதை அமைப்பாக திரட்டுவதற்கும் அரசியல் படுத்துவதற்குமான முயற்சிகளை அமைப்புகள் மேற்கொள்ள வேண்டும். பேசுவதை காட்டிலும் வருவதற்கு முன்னதாக அதை பற்றி உணர்ந்து அதை வராமல் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். வருமுன் காப்பது மந்திரி கழகு. அந்த முயற்சியை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார். நேற்று நடந்த கூட்டமாக இருக்கட்டும் அல்லது கடந்த ஐந்தாம் தேதி தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளோட கூட்டமாக இருக்கட்டும், இது ஒரு கட்சியினுடைய பிரச்சனை அல்ல, ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனை அல்ல, அல்லது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான மோதல் பிரச்சனையும் அல்ல. இது ஒரு பொது பிரச்சனை. அது மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும், மிக கடுமையாக அதிகரித்து கொண்டிருக்கிறது, அதன் காரணமாக வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது என்று குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமல்படுத்திய சொல்லியது ஒன்றிய அரசாங்கம், அப்போது இருந்த அரசாங்கம். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த திட்டத்தை மாநிலங்கள் அமல்படுத்த வேண்டும், தீவிரமாக அமல்படுத்த வேண்டும். அந்த மாதிரி தீவிரமாக அமல்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு. மிக தீவிரமாக அமல்படுத்தினார். அதுக்காக தனி சிறப்பு முகாமெல்லாம் ஏற்பாடு செய்து செய்தார்கள். திருமண நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள்லாம் பேசுகிற பொழுது நாம் இருவர் நமக்கு இருவர்னாங்க, அப்புறம் ஒன்றுக்கு மேல் இப்பொழுது வேண்டாம்னாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சாரம் செய்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. ஒரு நல்ல விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதிய தம்பதிகள்லாம் குழந்தைகளை பெறுவதை தள்ளி வைப்பது, அப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே வேண்டியில அப்படிங்கிற முடிவு கட்டத்தில் ஏறத்தாழ அந்த மாதிரிலாம் வந்துட்டாங்க. அப்போ இது ஒரு விழிப்புணர்ச்சியை அந்த இயக்கம் ஏற்படுத்தியது. அந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த தமிழ்நாட்டு மக்கள் தொகை பெரும் எண்ணிக்கை குறைந்து விட்டது. இப்படி குறைந்த காரணத்திற்காக ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக ஒன்றிய அரசாங்கம் தண்டிக்க முயற்சிப்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. இது வெறும் தொகுதி பிரச்சனையாக நான் பார்க்கல, ஒரு உள்நோக்கம் இருக்குது. ஒன்றிய அரசாங்கத்திட்ட வெளிப்படையான தன்மையை முற்றிலும் கிடையாது. பல பிரச்சனைகள் பிரச்சனைகள்ல அதுல இது ஒரு முக்கியமான பிரச்சனை. இப்போது நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதியுடைய எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. புதிதாக நாடாளுமன்றம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த நாடாளுமன்றத்துல எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. ஏன் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கை போடணும்? அப்ப எண்ணூத்தி எட்டுன்னு எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ஆகிறது முடிவு பண்ணிட்டாங்க, வெளியே சொல்லாம முடிவு பண்ணிட்டாங்க. எந்த சபையில அது குறித்து விவாதிச்சாங்க? நாடாளுமன்றத்தில் விவாதிச்சாங்களா? மாநிலங்களுடைய கருத்துக்களை கேட்டாங்களா? எங்கேயும் விவாதிக்காம ஒரு தன்னிச்சையாக எதேச்சகரமாக இந்த முடிவுகளை எடுக்கிறார். அவரோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று என்கிற அடிப்படையிலேயே மக்கள் தொகை அடிப்படையில் என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கு நிச்சயமாக குறையும், கேரளாவுக்கு குறையும், தென் மாநிலங்களுக்கு குறையும், பஞ்சாபுக்கு குறையும், மேற்கு வங்கத்துக்கு குறையும், ஒடிசாவுக்கு இதெல்லாம் குறையும். அப்போ பஞ்சாப் முதலமைச்சர் சொல்வதை போல தாங்கள் வெற்றி பெற வாய்ப்பில்லாத மாநிலங்களில் எண்ணிக்கையை குறைப்பது, தங்களுக்கு வாய்ப்பாக உள்ள மாநிலங்களை அந்த மக்கள் தொகையை பயன்படுத்தி எண்ணிக்கைகளை அதிகரிப்பது. இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு அப்படி வச்சுக்கலாம் என்று வந்தால் கூட நமக்கு சற்று கூடும். அதே நேரத்தில் உத்தரப்பிரதேச, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்கும். இவருடைய உள் நோக்கம் என்ன அப்படின்னா, தற்பொழுது இருக்கிற பிஜேபி ஆட்சி, அதாவது ஆர் எஸ் எஸ் உடைய அரசியல் பிரிவான பாஜகவின் ஆட்சி என்பது ஒரு நீடித்த நிலைத்த ஆட்சியாக நிரந்தரமாக இருக்க வேண்டும், வேறு எந்த கட்சியும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு இந்த பிரச்சனையை அணுகுகிறார்கள். ஒரு பொறுப்பான அரசாங்கம் என்று சொன்னால் இந்திரா காந்தி காலத்தில் என்ன முறையை பின்பற்றினார்கள், திரு வாஜ்பாய் காலத்தில் என்ன முறையை பின்பற்றினார்கள் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த பிரச்சனையை ஒன்றிய அரசாங்கம் அணுகணும். ஆக நேற்று நடந்த கூட்டம், அஞ்சாம் தேதி நடந்த கூட்டம், இந்த கூட்டம் எல்லாம் மிக வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது. இதற்காக முன்முயற்சி எடுத்த மாநில முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன்.
இல்லை, செல்லூர் ராஜ் பேசும்போது இது அந்த தெர்மாகோல் விஷயத்தை வந்து ரொம்ப பெருசுபடுத்துகிறாங்க, அதாவது அதிகாரிகள் தான் அதை பண்ணாங்க, என்னை பண்ண சொல்லி தூண்டுனாங்க, நான் அதிகாரிகள் பேச்சை கேட்டு தான் அதை பண்ணேன், என்னை மட்டும் ஓட்டுறாங்களேன்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
அமைச்சர் என்பவர் அதிகாரிகளை இயக்குபவர்களாக இருக்க வேண்டும், யாராக இருந்தாலும் சரி.
அமைச்சர் என்பவர் அவர் தான் பொறுப்பு. அவர் அவருக்கு கீழ் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள், அவர்களை இயக்கக்கூடிய ஆற்றல் அமைச்சர்களுக்கு இருக்க வேண்டும். அவ்வளோதான் சொல்றேன். அதுக்கு.